ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. First உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. ஏன்னா லாஸ்ட் த்ரீ வீடியோஸ் எனக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க, நல்ல வியூஸ் போச்சு. பட் ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், எல்லாருமே அப்படியே அந்த பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் அழுத்தி விட்டுட்டிங்கன்னா அது எனக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். நானுமே ரொம்ப மோட்டிவேஷனோட உங்களுக்கு வீடியோஸ் கொடுப்பேன். ஸோ மறக்காமல் அந்த பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க இன்றைக்கி வீடியோ பார்த்துடலாம். இன்றைக்கான வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா மணி சேவிங்ஸ் தான். அதாவது எப்படி வந்து காசை சேமிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான டிப்ஸை வந்து தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ நான் எந்தெந்த மாதிரி பிளான்ஸ் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப சிம்பிள் டிப்ஸ் தான் அதில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னாலே ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். சேவிங்ஸ் இந்த டாப்பிக்கை எடுத்தாலே ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது ஏன் வந்து சேமிப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட நீட்ஸ் சேர்த்து வச்சா மட்டும்தான் நமக்கான நீட்ஸ் எல்லாம் நாம் வந்து ஃபுல்ஃபில் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா காசு இருந்தால் மட்டும்தான் நம்மளை யாருமே வந்து மதிப்பாங்கங்க. காசு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், யாரும் மதிக்க மாட்டாங்க. என்ன வேணால் சொல்லலாம், நம்ம செஞ்ச நல்லது எல்லாமே அவங்க முன்னாடி இருந்தால் கூட நம்மக்கிட்ட எவ்வளோ காசு இருக்குது அப்படிங்கிற பொறுத்து தான் நம்மளை வந்து சொசைட்டியில் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டே பண்ணுவாங்க. ஸோ சேமிப்பு வந்து நமக்காகவும் ரொம்ப முக்கியம், நம்மளோட செல்ஃப் ரெஸ்பெக்ட்டுக்குமே சேமிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். வந்து பார்த்திங்கன்னா யார்கிட்டேயுமே நம்ம வந்து ஹெல்ப்பே கேட்கக்கூடாதுங்க. அடிக்கடி கேட்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப முடியாத சூழ்நிலை நமக்கு இந்த இது யார்கிட்ட இருந்தால் ஹெல்ப் கேட்டால், பண உதவி கேட்டால் மட்டும்தான் இந்த விஷயம் முடியும் அப்படின்னா நம்மளோட ஃபஸ்ட் சர்க்கிள்கிட்ட மட்டும்தான் கேட்டுக்கணும். நம்மளுடைய அம்மா அப்பா, நம்மளுடைய அக்கா தங்கச்சி இவங்கக்கிட்ட மட்டும்தான் நம்ம வந்து கேட்டுக்கணுமே தவிர நமக்கு அடுத்த செகண்ட் சர்க்கிள் கிட்ட நம்ம போகவே கூடாது. கடன் இல்லாமல் வாழணும்னா சேர்த்து வைக்கணுங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அதுக்கு நாம் என்ன பண்ணணும், plan பண்ணணும். எந்த ஒரு விஷயத்தையும் plan பண்ணாமல் பண்ணக்கூடாது. ஸோ plan பண்ணோன்னாலே ஃபஸ்ட்டு நாம் செய்ய வேண்டியது பட்ஜெட். பட்ஜெட்டுங்கிறது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எல்லாருக்குமே வேறு வேறு மாதிரி சேல்ரி, வேறு வேறு மாதிரி இன்கம் சோர்ஸஸ் இருக்கும். ஸோ இங்கே நான் வந்து காமனாக எந்த மாதிரி நம்ம பிரிச்சுக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பட்ஜெட் வந்து ரெண்டாக பிரியும். ஒன்று வந்து ரஃப் பட்ஜெட், இன்னொன்று வந்து அக்யூரேட் பட்ஜெட். ரஃப் பட்ஜெட்டுங்கிறது ஒரு அக் சும்மா நம்ம சொல்லிடலாம், இப்போ இந்த மாதத்துக்கு இந்தந்த செலவுலாம் ஆகும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஐம்பதாயிரம் சேலரி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதம் ஒரு நாற்பதாயிரத்துக்கு இந்தந்த செலவுலாம் வருது அப்படிங்கிறத சொல்லலாம். அக்யூரேட் பட்ஜெட்ங்கிறது நம்ம போடுறது, நம்ம இவ்வளோ தான் செலவு பண்ணணும் அப்படின்னு plan பண்ணிவிட்டு அதுக்குள்ளே தான் நம்ம செலவை வந்து செய்யணும். அப்படி செய்கிறப்ப மட்டும்தான் நம்மளால் வந்து சேமிக்க முடியும். ஸோ அதனால் பட்ஜெட்டை வந்து நம்ம plan பண்ணிக்கணும். ப்ரொஃபஷனலிஸ்ட்லாம் சொல்கிற வே வந்து பார்த்தீங்க, ரேஷியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி அப்படிங்கிறது. அதாவது சம்பளத்தில் ஐம்பது பர்சன்ட்டை வந்து நாம் வந்து நீட்காக எடுத்து வச்சுக்கணும்.
தேர்ட்டி பர்சன்ட்ஸ் வந்து நம்மளுடைய தேவைகளுக்காக எடுத்து வச்சுக்கணும். டுவெண்ட்டி பர்சன்ட்ஸை நம்ம வந்து சேவிங் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ப்ரொஃபஷனலிஸ்ட் சொல்கிறாங்க. என்னை பொறுத்தளவுக்கு இதில் வந்து இதுவுமே நம்மளுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாறும். ஸோ அதை வந்து நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வந்து மாற்றிக்கலாம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ என்னோட வேல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து நீட்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட், என்னோட வாண்ட்ஸ் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட், என்னோட சேவிங்ஸ் வந்து தேர்ட்டி பர்சன்ட். இப்படி தான் நான் வந்து பிரிச்சிருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீட்ஸில் என்னென்னலாம் வருதுங்கிறத ஃபஸ்ட் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நீட்ஸில் வந்து ஃபஸ்ட்டு ஹவுஸ் ரெண்ட். இப்போ ஹவுஸ் ரெண்ட் அப்படிங்கிறது எல்லாருமே ரெண்டட் ஹவுஸில் தான் இருப்பாங்களா அப்படின்னா கிடையாது. ஏன்னா சம் சம் பீப்புள்ஸ் வந்து ஓன் ஹவுஸ் வச்சுருப்பீங்க. அப்படி இருக்கிறப்போ இந்த இந்த ஹவுஸ் ரெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு சேவிங்ஸில் போயிடும். ஸோ எல்லாமே நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மாறும் அப்படிங்கிறதால இந்த ரேஷியோவுமே உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ நான் இங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ரெண்ட் தான். எனக்கு ஹவுஸ் ரெண்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் மந்த்துக்கு நம்ம ஃபஸ்ட்டே செக்கு கொடுத்துடணும். செக்கு கொடுத்துட்டா மந்த்லி மந்த்லி எனக்கு இங்கே வந்து ஹவுஸ் ரெண்ட் டிடெக்ட் ஆகிடும். ஸோ how பேசிக்காக என்னென்னலாம் நீட்ஸில் வருங்கிறத நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை நீங்கள் பிரித்து வச்சுக்கோங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ரெண்ட், எலக்ட்ரிசிட்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிராசரி, சிலிண்டர், இதெல்லாம் வந்து வரும். சிலிண்டர் அப்படிங்கிறது இங்கே பொறுத்தளவுக்கு காசு ரொம்ப கம்மி தான். பட் உங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐ மீன் இந்தியாவில் வந்து அது ஒரு பட்ஜெட்டாகவே நீங்கள் நம்ம ஒதுக்கியே ஆகணும். ஸோ அதனால் சிலிண்டர் ஆட் பண்ணியிருக்கேன். பட் எனக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சிலிண்டர் அப்படிங்கிறது வந்து செகண்டரி ஆப்ஷன்ஸ் தான். இங்கே பெருசாக அதுக்கு எயிட்டீன் ரியால் தான் ஆகும். ஸோ அதனால் அது எனக்கு கிடையாது. பட் உங்களுக்காக இதையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வந்துட்டு ஃபஸ்ட்டு நீட்ஸில் வந்துடும். இதெல்லாம் வந்து மந்த்லி மந்த்லி நம்ம செஞ்சியே ஆகணும். இதை செய்யாமல் நம்மளால் வாழவே முடியாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீட்ஸில் வந்துடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வான்ஸ். வான்ஸில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னலாம் போட்டிருக்கேன் அப்படின்னா ஷாப்பிங். இப்போ ஷாப்பிங்கிறதுமே நம்மளோட ஆப்ஷனல் தான். இப்போ ஒரு சிலர் வந்து மந்த்லி மந்த்லி ஷாப்பிங் பண்ணுவாங்க. இதே இது ஒரு டென் தௌசண்ட் தான் சேலரி வாங்குகிறோம் அப்படின்னா மந்த்லி மந்த்லிலாம் பண்ண முடியாது. அதே இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் டென் தௌசண்ட் சேலரியே வாங்கினா கூட உங்களுக்கு ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா அந்த குழந்தைக்காக ஷாப்பிங் பண்ணியே ஆகணும். மந்த்லி நீட்ஸ் அப்படின்ட்டு அதுக்கு ஒரு டயப்பர் இதெல்லாம் வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து சொல்லவே முடியாது அப்படிங்கிறதுனால ஷாப்பிங்கை நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவுமே உங்களோட ஓன் திங் தான். நீங்கள் ஷாப்பிங் பண்ணுறீங்கன்னா இது வான்ஸில் இருக்கலாம். ஷாப்பிங் பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அமௌண்ட்டை தூக்கி நீங்கள் அப்படியே வந்து சேவிங்ஸில் போடலாம். ஸோ பட்ஜெட் போடுறப்போ எப்பயுமே நீங்கள் இப்படி தான் போடணும். ஸோ ஷாப்பிங் பண்ணலை அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து நமக்கு சேவிங்ஸில் போயிடும். இப்போ ஒருவேளை ஷாப்பிங் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பட்ஜெட்குள்ளேயே அது செலவாயிடும். நீங்கள் யார்கிட்டையும் கடன் வாங்க வேண்டாம். ஸோ அதுக்கு தான் நீங்கள் என்னென்னலாம் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் எழுதி வச்சிடணும். ஃபஸ்ட்டு இது இதுக்கு இவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறத எழுதிடணும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்பிங், ஈட் அவுட். ஈட் அவுட்டுங்கிறது நம்ம வெளியில் போய் சாப்பிட்றது.
இது வந்து எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் இங்கே நாங்கள் வந்து வெளில சாப்பிடுவோம். இப்போ எல்லாருமே அப்படி சாப்பிட்ணுன்னு கண்டிப்பாக அவசியம் கிடையாது. சிலர் மந்த்லி ஒன்ஸ், சிலர் வந்து ஃபியூ மந்த்ஸ் ஒன்ஸ் இந்த மாதிரிலாம் சாப்பிட்லாம். ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இதை போட்டுக்கோங்க. அடுத்தது ரீசார்ஜ். ரீசார்ஜ் அப்படிங்கிறதும் அங்கே இந்தியாவிலையும் சரி இங்கேயும் சரி காமன் தான். எங்களுக்கு வந்து இங்கே வந்து மொபைலுக்கு போடுற கார்டாக இருக்கட்டும், நெட் கார்டாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இதில் வந்துடும். அடுத்தது சினிமா. இப்போ சினிமா வந்து பார்த்திங்கன்னா எங்களை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நாங்கள் வந்துட்டு மூவி தேட்டருக்கு போக மாட்டோம். நாங்கள் இது ரொம்ப ரேராக எப்போயாவது குழந்தைங்களோட மூவி ரிலீஸ் ஆனால் மட்டும்தான் நாங்கள் இங்கே வந்து மூவி தேட்டர் போவோம். பட் நம்ம இந்தியாவில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸாவது ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக போக வேண்டியது இருக்கும். ஸோ நீங்கள் அதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது எக்ஸ்ட்ரா கிளாஸஸ். இப்போ நமக்கு குழந்தைங்க இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை நம்மளே கூட ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் படிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபீஸ் வந்து இருக்கும்ல. ஸோ அதெல்லாம் வான்ஸில் போட்டுடணும். அப்படின்னா தான் இதுக்கான அமௌண்ட்லாம் நம்ம வந்து தனியாக எடுத்து வைக்க முடியும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சேவிங்ஸ். இப்போ சேவிங்ஸ் வந்து நான் வந்து தேர்ட்டி பர்சன்ட் பிளான் பண்ணியிருக்கேன். ப்ரொஃபஷனலிஸ்ட் சொல்கிறது டுவெண்ட்டி பர்சன்ட். பட் நீங்கள் சேவிங்ஸை ஃபிஃப்டி பர்சன்ட் கூட நீங்கள் பிளான் பண்ணலாம். அப் டு உங்களோட சேலரி என்ன, உங்களோட எக்ஸ்பென்சஸ் என்ன அப்படிங்கிறத பொறுத்து தான் இது. ஸோ சேவிங்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்யூச்சர் நீட்க்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லேண்ட் வாங்கணும், ஹவுஸ் வாங்கணும், இல்லைன்னா வேறு ஏதாவது ஃப்யூச்சர் நீட்ஸ் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி நீட்ஸ்க்காக ஒரு சேவிங்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து பிளான் பண்ணி வச்சுக்கணும். இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்ஸோட எஜுகேஷன். கிட்ஸோட எஜுகேஷன் ரொம்ப ரொம்ப மஸ்ட்டுங்க. ஆக்சுவலி இதை தான் நான் ஃபஸ்ட்டே போட்டிருக்கணும், நான் எழுதுகிறப்ப மாற்றி எழுதிட்டேன். எல்லாத்த விட ரொம்ப இம்பார்ட்டன்ட் பசங்களோட படிப்பு. நம்ம பசங்களுக்கு என்ன சேர்த்து வைக்கிறோமோ இல்லையோ, பசங்களுக்கு எஜுகேஷன் கண்டிப்பாக கொடுக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா எமர்ஜென்சி ஃபண்ட். எமர்ஜென்சி ஃபண்ட்னா இப்போ எந்த நேரத்தில் நமக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் நீட் வரும், எந்த நேரத்தில் ஒரு கெட்ட விஷயம் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ அதுக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்து சேர்த்து வச்சுக்கிட்டே வரணும். இந்த அமௌண்ட் நம்ம எப்படி சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு அக்கௌண்ட்டு, பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கணும். அதுக்கு நீங்கள் நெட் பேங்கிங், மொபைல் பேங்கிங் இந்த மாதிரி ஏடிஎம் கார்டு மட்டும் வாங்கி தனியாக ஒரு இடத்துல வச்சிடணும். But net banking, mobile banking இந்த மாதிரி எந்த ஆப்ஷன்ஸுமே எடுத்துக்கக்கூடாது. அந்த அக்கௌண்ட்டில் நீங்கள் மந்த்லி ஒரு அமௌண்ட்டை வந்துட்டு உங்கள் உங்களோட பட்ஜெட்குள்ளே ஒரு அமௌண்ட்டை வந்துட்டு நீங்கள் போட்டுகிட்டே வரணுங்க. அது வந்து அந்த எமர்ஜென்சி நம்ம ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம்ல, ஸோ அந்த மாதிரி நீட்ஸ் வர்றப்போ மட்டும்தான் அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். அதுக்கு அடுத்தது வந்து plan பண்ண வேண்டிய பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட். ஏன்னா இப்போ எல்லாருமே கவர்மெண்ட் ஜாப் கிடையாது. இப்போ கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் கிடையாது. ஸோ ரிட் அவங்க என்ன தான் லேக்ஸில் கவர்மெண்ட் ஜாபில் சேலரி ஏர்ன் பண்ணால் கூட நீங்கள் சேர்த்து வைக்கல அப்படின்னா உங்களால் உங்களோட ரிட்டையர்மெண்ட் ஏஜை வந்துட்டு நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணவே முடியாது. இதெல்லாமே உங்களுக்கு சேவிங்ஸில் வந்துடணும். எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். நான் இங்கே வந்து ஜஸ்ட் ரஃபாக ஒரு டென் தௌசண்ட் அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன். இது வந்து நீங்கள் உங்களோட சேலரிக்கு ஏற்ற மாதிரி வந்து plan பண்ணிக்கோங்க. இப்போ டென் தௌசண்ட் வாங்குறோம் அப்படின்னா நம்மளோட நீட்ஸ் வந்து ஃபைவ் தௌசண்ட். இந்த ஃபைவ் தௌசண்ட்குள்ளே நம்மளோட ரெண்ட்டு, ஃபுட்டு இதெல்லாம் நம்ம மேனேஜ் பண்ணிக்கணும். நீங்கள் வான்ஸ் த்ரீ தௌசண்ட் போட்டிங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பென்சஸ் எல்லாம், அதாவது உங்களுக்கு சினிமா போகணும், உங்களுக்கு ஷாப்பிங் பண்ணணும், இப்படி ஏதாவது நினச்சிங்கன்னா அதை இதுக்குள்ளே ஸ்பெண்ட் பண்ணிக்கணும். இதை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், இதை தூக்கி அப்படியே சேவிங்ஸில் போட்டுடணும். ஸோ உங்களோட சேவிங்ஸ் வந்து இன்னும் அதிகமாகிடும். வாண்ட்ஸ் வந்து ஆல்வேஸ் நம்ம செஞ்சுட்டே இருக்கணும் அப்படிங்கிற கிடையாது. பட் நீங்கள் பிரித்து வச்சிட்டிங்கன்னா, நீங்கள் செஞ்சீங்கன்னா கூட அது உங்கள் பட்ஜெட்டில் வந்துட்டு ஒரு துண்டு விழாது. ஸோ அதுக்காக ஸோ இதை இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சேவிங்ஸ் டூ தௌசண்ட். ஸோ உங்களோட டென் தௌசண்டில் அட்லீஸ்ட் நீங்கள் டுவெண்ட்டி பர்சன்டாவது கண்டிப்பாக சேவ் பண்ணியே ஆகணும். ஸோ இதை தான் ஒரு எக்ஸாம்பிளாக நான் கொடுத்துருக்கேன். நான் எது எதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், எப்படி plan பண்ணி மணி சேவ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறெல்லாம் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது, அதனால் இந்த வீடியோவை இதோடு முடிச்சுக்கிறேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற money saving tips, gold saving tips இப்படி எல்லாமே வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். Thank you all. உங்களை நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். See you.